தஞ்சாவூரில் நடைபெற்ற மாநில அளவிலான கராத்தே போட்டியில் வெற்றி பெற்ற தூத்துக்குடியைச் சேர்ந்த 28 பள்ளி மாணவர்கள் மைசூரில் நடைபெறும் தேசிய அளவிலான கராத்தே போட்டிக்கு தேர்வு பதக்கம் வென்று தமிழகத்திற்கு பெருமை சேர்ப்பதாக உற்சாகம். தூத்துக்குடியில் உள்ள ஆர்.கே கராத்தே பயிற்சி பள்ளி சார்பில் மாணவர்கள் தஞ்சாவூரில் நடைபெற்ற மாநில அளவிலான கராத்தே போட்டியில் கலந்து கொண்டனர். இதில் பல்வேறு பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் சுமார் 33 மாணவர்கள் தங்கம், வெள்ளி, வெண்கலம் உள்ளிட்ட பல்வேறு பதக்கங்களை வென்று சாதனை படைத்துள்ளனர். இதில் வெற்றி பெற்ற மாணவர்கள் சுமார் 28 பேர் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் மைசூரில் நடைபெறும் தேசிய அளவிலான கராத்தே போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளனர். தேசிய அளவிலான கராத்தே போட்டிக்கு தகுதி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. மாநில போட்டியில் வெற்றி பெற்ற கராத்தே வீரர்கள் தேசிய அளவிலான போட்டிக்கு வெற்றி பெற்று தமிழகம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்க உள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
எல்லாருக்குமே வணக்கம். என்னோட பேர் மாஸ்டர் ஆர்கே, இந்த தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் கராத்தே அசோசியேஷன் செக்ரட்டரி. இப்போ தஞ்சாவூரில் நடந்த ஸ்டேட் லெவல் காம்படிஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க 38 பேர் கலந்துக்கிட்டாங்க. அதில் 28 பேர் பார்த்தீங்கன்னா இப்போ ஆகஸ்ட் மாதம் மைசூரில் நடக்கிற நேஷனல் லெவல் காம்படிஷனுக்கு செலக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ அதுலேயும் கண்டிப்பாக வின் பண்ணுவாங்க. நம்ம வந்து அதுக்கான கடுமையான ப்ராக்டிஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு வாய்ப்பளித்த நம்ம தமிழ்நாடு அசோசியேஷன் பிரசிடென்ட் ஸ்ரீகாந்த் எஸ் எஸ் செந்தில்குமார் அவர்களுக்கும் இந்த இடத்துல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாத்துக்குமே ஒத்துமையாக இருக்கிற நம்ம பேரண்ட்ஸ் அவங்களுக்கும் இந்த இடத்துல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் எல்லா ஸ்கூல் பிரின்சிபல்ஸ், நம்ம லலிதா வித்யாலயா ஸ்கூல், சாரதா ஸ்கூல், ஹோலிகிராஸ் ஸ்கூல், சென்ட் ஜோசப், இப்படி இன்னும் நிறைய ஸ்கூல்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் இந்த இடத்துல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you. என்னோட பேர் மாஸ்டர் ஆர்கே.
என் பேர் ஆலன். நான் தஞ்சாவூரில் நடக்கிற ஸ்டேட் லெவல் காம்படிஷனில் வின் பண்ணி, இந்த மைசூரில் நடக்கிற நேஷ்னல் காம்படிஷன்லேயும் அதுலேயும் வின் பண்ணி எங்கள் மாஸ்டருக்கும் எங்கள் பேரண்ட்ஸ், எங்கள் ஸ்கூலுக்கும் நான் பெருமை சேர்க்கிறேன். என் பேர் ஆலன். நான் தஞ்சாவூர் நடக்கிற ஸ்டேட் லெவல் காம்படிஷனில் வின் பண்ணி, மைசூரில் நடக்கிற நேஷ்னல் காம்படிஷன் லெவலில் அதுலேயும் வின் பண்ணி, எங்கள் பேரண்ட்ஸ், எங்கள் ஸ்கூலுக்கு, எங்களுக்கு பயிற்சி கொடுத்த மாஸ்டருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். 7 வருஷம் நான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். இன்டர்நேஷ்னல் கண்டிப்பாக நான் ப்ரைஸ் அடிப்பேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நிரஞ்சன்குமார். நான் திருச்செந்தூரில் செந்தில்குமரன் மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். நான் இப்போ நடந்த தஞ்சாவூர் ஸ்டேட் லெவல் காம்படிஷனுக்கு வெற்றி பெற்று அடுத்து மைசூரில் நடக்க போகிற நேஷ்னல் லெவல் காம்படிஷனுக்கு செலக்ட் ஆகியிருக்கேன். அதுலேயும் வெற்றி பெற்று எனக்கு சொல்லிக் கொடுத்த மாஸ்டரு, என் சப்போர்ட் பண்ண பேரண்ட்ஸ், டீச்சருக்கு நான் நன்றி சொல்கிறேன்.
எல்லாருக்குமே வணக்கம். என்னோட பெயர் வந்து ஜேடன் ஆர்லோ. நான் வீரபாண்டியப்பட்டினத்தில் சென்ட் ஜோசப் ஸ்கூலில் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கேன். நான் ஸ்டேட் லெவல் காம்படிஷனில் வின் பண்ணி நேஷ்னல் லெவலுக்கு செலக்ட் ஆகிருக்கேன்.
வணக்கம், என் பேர் மகர்ஷி. தஞ்சாவூரில் நடந்த ஸ்டேட் லெவல் காம்படிஷனில் நான் வின் பண்ணி மைசூரில் நடக்கிற நேஷ்னல் லெவல் காம்படிஷனில் செலக்ட் ஆகிருக்கேன். அதுலேயும் வின் பண்ணி எங்கள் பேரண்ட்ஸ்க்கும் எங்கள் ஸ்கூல்ஸ்க்கும் எனக்கு பயிற்சி கொடுத்த மாஸ்டருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பிரதீக்ஷா. ஸ்ரீ லலிதா வித்யாலயா சிபிஎஸ்இ ஸ்கூலில் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். கடந்த 3 வருஷமாக கராத்தே ப்ராக்டிக்ஸ் பண்ணுறேன். இப்போ தஞ்சாவூரில் நடந்த ஸ்டேட் லெவல் காம்படிஷனில் வின் பண்ணி மைசூரில் நடக்க போகிற நேஷ்னல் காம்படிஷனுக்கு செலக்ட் ஆகியிருக்கேன். அதுலேயும் வின் பண்ணி என்னோடய ஸ்கூலுக்கும் என் பேரண்ட்ஸ்க்கும் எனக்கு பயிற்சி எடுத்த மாஸ்டர்ஸ்க்கும் பெருமை சேர்ப்பேன். Thank you. K Pratiksha.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.